S T Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
அடக்கி ஆண்ட ஆங்கிலேயர்கள் கட்டபொம்மனுடைய வீரத்திற்கு சவால் விட்டு ஊமைத்துரையை அடைக்கலம் கொடுத்ததனால் ஆங்கிலேயர்கள் சிவகங்கை சீமையை முற்றுகையிட்டார்கள். நூற்றி நாற்பத்தி ஐந்து நாட்கள் நடந்த போரை பல்வேறு களரி போர், பல்வேறு முறைகளை வீரத்தின் சின்னமாக வெளிப்படுத்தினார்கள். சிப்பாய் கலகம் முதன் முதலாக இந்தியாவிலே துவங்கிய போது அதற்கு முன்பாகவே இருநூத்தி பதினேழு ஆண்டுகளுக்கு முன்பாக ஜம்புத்தீவு பிரகடனத்தை ஏற்படுத்தி தமிழ்நாடு முழுவதும் மதுரை மீனாட்சி கோயில் சுவர்கள், அதே போல நம்முடைய திருச்சி ஸ்ரீரங்கம் கோயில் வாயில்கள் நம்முடைய ஆங்கிலேயர்களை வெளியேற்ற வேண்டும் என்று முதன் முதலாக பிரகடனம் செய்தவர்கள் இந்திய வரலாற்றிலேயே சிவகங்கை ஆண்ட மருது சகோதரர்கள் தான். அப்படிப்பட்ட வீரமிக்கவர்களை இரண்டு நாட்கள் தூக்கிலே தொங்க வைத்து அவரது வம்சாவழியினர் யாரும் இருக்கக்கூடாது, அவருடைய படைத்தளபதிகள் யாரும் இருக்கக்கூடாது, ஐநூறுக்கும் மேற்பட்டவர்களை தூக்கிலிட்டு கொன்ற ஒரு கொடூரமான நாள் இது. அந்த தியாகிகளை போற்றுவது, அந்த தியாகிகளை வணங்குவது புதிய நீதி கட்சி பெருமைப்படுகிறது. நம்முடைய தமிழக முதல்வருக்கு நான் இந்த நேரத்திலே நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். காந்தி மண்டபத்திலே இரட்டையர்களுக்கு, மருது சகோதரர்களுக்கு சிலை வைத்திருக்கிறார்கள். வேலு நாச்சியாருக்கும் சிலை வைத்திருக்கிறார்கள். திருப்பூர் குமரனுக்கும் ஒரு சிலை வைக்க வேண்டும் என்று தமிழக முதல்வரை கேட்டுக்கொள்கிறேன். பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை நம்முடைய பாராளுமன்றத்தினுடைய பழைய வளாகம் அருங்காட்சியகமாக மாற்றப்பட்டிருக்கிறது. அந்த அருங்காட்சியகத்திலே மருது சகோதரருடைய சிலைகள் வைக்க வேண்டும் என்றும் அவர்களுடைய நூறு ரூபாய் நாணயங்கள் வெளியிட்டு இந்தியாவிற்கே முதன் முதலாக ஆங்கிலேயை எதிர்த்த மாமன்னர்கள் தூக்கிலிடப்பட்டு கொடூரமாக கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்களை நம்முடைய இந்திய திருநாடு பாரத பிரதமர் பல்வேறு பணிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். நாட்டை மூன்றாவது பொருளாதார நாடாக மாற்றிக் கொண்டிருக்கிறார்கள் உலக அளவில். அப்படிப்பட்டவரிடம் அன்பு வேண்டுகோளாக மருது சகோதரர்களுக்கு டெல்லி நாடாளுமன்றத்திலே அருங்காட்சியகத்திலே சிலைகள் சிலைகள் வைக்க வேண்டும் என்று நான் பாரத பிரதமரை புதிய நீதி கட்சியின் சார்பிலே கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். அதிகாரப்பூர்வமாக அல்ல, வாஜ்பாய் காலத்திலே இருந்து திரு நரேந்திர மோடிஜி காலத்திலிருந்து இன்று வரை இருபத்தி ஐந்து ஆண்டு காலமாக புதிய நீதி கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணியிலே இருக்கிறது. ஆகவே தொடர்ந்து வருகின்ற இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே புதிய நீதி கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணியிலே பாரதிய ஜனதாவின் தலைமையிலே இருக்கின்ற கூட்டணியிலே நிச்சயமாக பொறுப்பேற்று தேர்தல் களத்தில் சந்திப்போம்.
கூட்டணிக்கு வரணும், சரியான நேரத்தில் சரியான முடிவு எடுத்ததான் அரசியல வெற்றி பெற்றாங்க. இல்லைன்னா அவர் கடவுளானாலும் ஆண்டவனாலும் காப்பாற்ற முடியாதுன்னு சொல்லி திரு உதயகுமார் சொல்றாரு. இந்த கருத்தை எப்படி பாக்குறீங்க? விஜய் என்ன நிலைப்பாடு எடுக்குன்னு நினைக்கிறீங்க?
விஜய் அவர்கள் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வந்தால் நிச்சயமாக வரவேற்போம். மிகப்பெரிய கூட்டணியாக, பலமான கூட்டணியாக மிகப்பெரிய ஆட்சி மாற்றம் ஏற்படும்.
கட்சியிலிருந்து நீக்கியிருக்காங்க.
அது அவரை அவரை கேட்கணும் நீங்க. அதை
இல்ல, நீங்க எப்படி பாக்குறீங்க? நீங்க அதிமுகவோட ஃபவுண்டர்ல நீங்களும் ஒரு ஆளு.
எல்லாரும் சேரும்போது வலு வலுவான கூட்டணி அமையும்.
S T courier private limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.